தாவுதன்ல இருக்கிற டைனோசர் கால் தடங்கள் பெரும்பாலும் சரியான நிலப்பரப்பு மற்றும் பாறை அரிப்பு அதை தொடர்ந்த வெளிப்பாடுங்கிற இரண்டு காரணங்களுக்காகவே பாதுகாக்கப்பட்டிருக்குங்க. இந்த கால் தடங்களுடைய அச்சுக்களை இந்த அருங்காட்சியகத்துல காட்சிப்படுத்திருக்காங்கங்க. ஒரு காலத்துல இந்த தாவுதன் டைனோசர்கள் வாழ ஏதுவான அடர்த்தியான காடுகளா இருந்திருக்குங்க. இங்க ஒரு நதி கூட ஓடிட்டு இருந்திருக்கு. அந்த நதிக்கரையில கூட நிறைய கால் தடங்கள் பதிவாயிருக்குங்க. அந்த அருங்காட்சியகத்துக்கு பக்கத்திலேயே டைனோசர் கால் தடங்கள் இருக்கிற முதல் இடம் இருக்குங்க. இந்த இடம்தான் ஒரு காலத்துல நதிக்கரையா இருந்துச்சு. தாவுதன்ல இருக்கிற இந்த பகுதி தான் கிட்டத்தட்ட நூத்தி முப்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த டைனோசர்களுடைய எழுபத்தி ரெண்டு கால் தடங்களை கண்டுபிடிக்கப்பட்ட இடம். அப்படி எந்த டைனோசர்களுடைய கால் தடங்கள் எல்லாம் இங்க இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல எல்லாருக்கும் பரிச்சயமான சௌரோபாட்ஸ், அதாவது நீண்ட கழுத்து கொண்ட பிரம்மாண்டமான உருவம் கொண்ட தாவர உண்ணி டைனோசர்கள். அதாங்க ஜுராசிக் பார்க் படத்துல பார்த்துருப்பீங்களே, தூண் போன்ற கால்கள், நீண்ட கழுத்து, சிறிய தலை, நீண்ட வால் கொண்ட இந்த வகை டைனோசர்கள் தான் பூமியில இதுவரைக்கும் வாழ்ந்த மிருகங்கள்லயே பெருசுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்க அதிகமாக இருக்கிற கால் தடங்கள் ஆர்னித்தோமிமோசரஸ்னு அழைக்கப்படுற ஒரு வகை டைனோசர்கள். இதை ஆஸ்ட்ரிச் டைனோசர்கள்னு அழைக்கிறாங்க. இதுக்கு காரணம் இவற்றோட முகம் இன்றைக்கு இருக்கிற ஆஸ்ட்ரிச் பறவை போலவே இருக்கும்னு. இவற்றுக்கு பெரும்பாலும் பற்கள் இருக்காது, பறவைகள் மாதிரியே அலகுகள் தான் இருக்குங்க. இது போல இங்க இன்னும் சில டைனோசர்களுடைய கால் தடங்கள் இக்வானோடான் வகையை சேர்ந்த டைனோசர்கள். இதுவும் சற்று பெரிய உருவம் கொண்ட தாவர உண்ணி டைனோசர்கள் தாங்க. இதுல இன்னொரு தகவல் என்னன்னா, உலகத்துல முதல் முதல்ல கண்டுபிடிச்ச டைனோசர் இந்த வகை டைனோசர் தாங்க. இந்த கண்டுபிடிப்பு பேலியன்டாலஜியில ஒரு மிகப்பெரிய மைல்கல்லுன்னே சொல்லலாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.